எனக்கு தெரிந்து இந்த தன் ஜாதி பெருமை பேசி தன் ஜாதியில் பிறந்த பெண் இன்னொரு ஜாதியில் பிறந்த ஒருவரை திருமணம் செய்துவிட்டால் தன் ஜாதி பெருமை கெட்டு போய்விடும் என்று கவலைப்படுகிற எந்த ஜாதி தலைவரும் சொல்லுகிற முதல் வார்த்தை என்னன்னா, எங்க பொண்ணு அங்க போய் கஷ்டப்படும், அவன் ஏமாத்துறான், நாளைக்கு கைவிட்டுருவான். இது வந்து எல்லாருக்கும் உள்ள அக்கறை தான். யாரும் யாரையும் திருமணம் செய்து கொண்டால் நல்லா வாழணும், கைவிடக்கூடாது, இது இது எதிர்பார்ப்பு தான். ஆனால் வேறு ஜாதிக்காரன் தான் என் பெண்ணை திருமணம் செய்து இப்படி ஏமாற்றுவான் என்று கற்பிக்கிற எந்த ஜாதி தலைவரும் அவரவர் ஜாதி சங்க கூட்டத்தில் உன் மனைவியை அடிக்காதே, நீ ஏமாறி நல்ல ஜாதி ஆளா இருந்தா உன் பொண்டாட்டியை அடிக்க கூடாது அப்படின்னு எந்த ஜாதி சங்கத்திலாவது எந்த ஜாதி தலைவராவது தன் ஜாதி பெண்ணை அடிக்க கூடாது, நீ இந்த ஜாதியில தான் பொண்ணு கட்டணும், வரதட்சணை கேட்க கூடாது, என்ன போட்டுக்கிட்டு வந்த, என்ன போடுவாங்க, என்ன கொடுத்துட்டாங்க, என்ன கொடுத்து கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை பேசுகிறவன் நல்ல ஜாதியில் பிறந்தவன் இல்லை அப்படின்னு எந்த ஜாதி தலைவராவது சொல்லுகிறார்களா? அப்புறம் ஜாதி சங்க கூட்டத்துல நம்ம ஜாதியில் படித்தவர்கள் இவ்வளவு பேர் இன்னென்ன பதவியில இருக்காங்க, இத்தனை பேர் இருக்கீங்க, நீங்க எல்லாரும் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள இந்தந்த தேர்வுக்கு தயாராகுங்க, அடுத்து இத்தனை தேர்வு வந்து அரசாங்கம் அறிவிக்குது, இதுல இவ்வளவு பேராவது நீங்க படிச்சு தேர்ச்சி அடையணும் அப்படின்னு யாராவது அந்த தன் ஜாதி இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அறிவுரை சொல்லுகிறார்களா? இதெல்லாம் கேட்டாதான் ஜாதி தலைவர்களுடைய பணி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு காலம் இருந்தது, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜாதி சங்க தலைவர்கள் என்பவர்கள் உண்மையிலேயே அரசாங்கம் ஒரு கமிஷன் அறிவித்தால் அந்தந்த ஜாதிகளுடைய பட்டியலை கொண்டு வந்து எங்கள் ஜாதியில இவ்வளவு பேர் படிச்சாங்க, படிக்கல, இந்த வேலையில இருக்காங்க, இல்ல என்று ஊர் ஊராக கூட்டம் போட்டு அந்த கணக்கெடுப்பை வாங்கி வந்து அரசாங்கத்திடம் கொடுப்பார்கள். அதுதான் ஜாதி சங்க தலைவர்களுடைய வேலை என்று பணியாற்றிய பெரியவர்கள்லாம் இருந்தார்கள். ஆனா இப்போ அப்படி இல்லை. ஜாதி சங்கங்களுக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் ரெண்டு வகை. ஒன்று, தோழர் கரிகாலன் சொன்னது போல வேற எங்கும் நிக்க வாய்ப்பில்லை, அதனால இப்படி ஆகிறது. ரெண்டாவது, காலேஜ் கட்டிட்டு காலேஜை காப்பாத்துறதுக்கு ஜாதி சங்கத்துக்கு வந்துடுறது. ஜாதி சங்க தலைவர் கல்லூரி நிறுவனராக இருந்து விட்டால் ஜாதியை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார், அவர் கல்லூரியை பற்றி தான் கவலைப்படுவார். இந்த காலேஜை காப்பாத்துறதுக்கு, கல்யாண மண்டபத்தை காப்பாத்துறதுக்கு, இதற்கு அடியாட்களாக தங்கள் ஜாதி மக்களை உருவாக்குகிறவர்கள் தான் இதுல இருந்து அவர்களை திசை திருப்புவதற்கு வெறும் இந்த காதல் கல்யாணம் என்கிற மருந்தையே காட்டி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழா. ஆனால் நாம் வந்து இன்னைக்கு சமூக சூழலில் மிக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய, பேச வேண்டிய, பகிர வேண்டிய கருத்துக்களை கொண்ட இரண்டு நூல்களுடைய வெளியீட்டு விழா இது. இந்த நேரத்தில் கூடியிருக்கக்கூடியவர்கள் குறைவாக இருந்தாலும் ஊடகங்கள் மூலமாக இந்த செய்திகள் பெரிய அளவுக்கு பேசப்படும், பேசப்பட வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான பதிவை எழுத்தாளர் ராஜநாகப்பன் அவர்கள் இந்த இரண்டு நூல்களின் வாயிலாக செய்திருக்கிறார். இதில் கருவாட்டு குழம்பு நூலை வந்து நான் இனிதான் படிக்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட பணி வந்து கலர் கயிறுகள் தான். ஆனால் முதல்ல நான் திரு ராஜநாகப்பன் அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் சொல்ல வேண்டியது அவருடைய இடையறாத கடுமையான உழைப்பு. கடுமையான உழைப்பு. அதாவது நாங்கள் எல்லோருமே வெவ்வேறு வேலையில் அலைந்து கொண்டிருப்பவர்கள்தான். அவருக்கும் அந்த அளவுக்கு வேலை இருக்கும். யாரும் வேலையில் எழுது எழுதி இப்படி ஒரு புத்தகம் போடுகிறவர்கள் எல்லாம் வேறு வேலை இல்லாமல் இதை செய்வது இல்லை. அவர்களுக்கும் வாழ்க்கை பணிகள் இருக்கும். இருந்தாலும் அவருக்கு நாங்கள் இந்த நூலை படிக்க வேண்டும், எழுத வேண்டும், இதை பற்றி பேச வேண்டும் என்கிற ஒரு மதிப்பை எங்கள் மீது அவர் கொண்டிருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு அந்த பெருமையை அவர் வழங்கியிருக்கிறார். அதற்காக எத்தனை முறை அவர் எங்களை தேடி வந்திருப்பார். எங்கள் ஒவ்வொருவரையும் நேரில் சந்திப்பதற்கும், பிறகு நூலை கொடுத்துவிட்டு படித்து விட்டீர்களா, படித்து விட்டீர்களா, எழுதிவிட்டீர்களா என்று கேட்பதற்கும், அதுலேயும் என்கிட்ட எழுதி வாங்கிறது எவ்வளவு கடினம் என்று அண்ணன் சுபவீ அவர்களுக்கு தெரியும். அது வே வேணும்னு செய்கிறதில்ல, ஒவ்வொருவருடைய இயல்பு அப்படி. எழுது பேசுறதுனா எப்போ வேணால் பேசிடலாம். இது மாதிரி ஒரு ரெண்டு மடங்கு புத்தகத்தை இன்று கொடுத்து விட்டு நாளைக்கு பேசுங்கள் என்றால் பேசிவிடலாம். ஆனால் இதில் பாதி புத்தகத்தை கொடுத்து எழுதுங்கன்னு சொன்னால் யோசித்து கொண்டே இருப்பேன். எழுத ஆரம்பித்து திருத்துவது திருத்துவது இப்படி அது ஒரு பழக்கம். அப்படி அத்தனை முறை அவர் சலிக்காமல், எனக்கு சமயத்தில் வந்து வருத்தமாகவும் இருக்கும், கவலையாகவும் இருக்கும். ஒருவர் இந்த பணியில் இறங்குவதென்பதே எவ்வளவு கடுமையான வேலை, அதில் நாம் இவ்வளவு தூரம் அவருக்கு பதில் சொல்லுகிறோமே என்று கூட தோன்றும். ஆனால் அவர் ஒருபோதும் சலித்து கொள்ளாமல் அந்த எடுத்த காரியத்தை முடித்து விடுவது என்கிற முனைப்போடு இந்த நிகழ்ச்சி வரையில் அதை நடத்தி இருக்கிறார். அதற்காக அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் இந்த நாவலை பற்றி கரிகாலன் அவர்கள் மிக சுருக்கமாக இந்த நாவல் என்ன பேசுகிறதோ அதை அவர் நாட்டு நடப்பில் இருந்து பேசிட்டார். இதில் இருக்கிற என்னென்ன பிரச்சனையோ அந்த ஒவ்வொரு பிரச்சனை, இது கதையில் இருப்பது சமூகத்தில் எங்கே நடந்ததுன்னு அவர் அந்த ஊர் வரலாறோடு சொல்லுகிறார். அவர் நான்கு இடங்களில் குறிப்பிட்ட அந்த எல்லா நிகழ்வுகளும் ஒரு ஊரில் ஒரு நிகழ்வில் நடப்பதாக சொல்லுவது தான் இந்த கலர் கயிறுகள். அது ரொம்ப அழகாக அவர் எழுதியிருக்கிறார். அதில் என்னென்னா, அந்த முதல் காட்சி ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நீரோடை போல ஒரு கிராமம், கிராமம்னா ரொம்ப படுகிராமம் இல்லை, ஓரளவுக்கு வளமான பொள்ளாச்சி பகுதி மாதிரி ஒரு கிராமம், நகரத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வசதியான ஊர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஊரில் இருக்கிற ஓரளவு வசதியான ஒரு வீட்டினுடைய பெண் வந்து மேல்நிலை பள்ளி வகுப்புக்கு போகிறாங்க, ஹையர் செகண்டரிக்கு. அவங்க தாய், கணவர் இல்லை, அதனால் பிள்ளைகளை அந்த பெண்ணையும் அவர் தம்பியையும் அழைத்து ப்ளஸ் டூ சேர போகிற பொண்ணை அப்பா படத்து முன்னால் கும்பிட்டு அப்பாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க என்று சொல்லி திருநீறு பூசி அடுத்தது அந்த பெண் கை கையில் ஒரு கலர் கயிறை கட்டி அனுப்புகிறார். அது ரொம்ப அமைதியாக தான் போகுது. அப்போ அந்த பெண் வந்து இது எதுக்குமா அப்படின்னு கேட்கிறார். இல்லை, அது இருக்கணும், நல்லதுக்கு தான் என்று சொல்லி அந்த தாய் அனுப்புகிறார். இது வந்து எவ்வளவு நுட்பமாக அந்த கயிறு அரசியல் பூசப்பட்டிருக்கிறது, அது எப்படி பெண்கள் மூலமாக கடத்தப்படுகிறது, அதில் அதனுடைய பாதிப்பு யாருக்குன்னா பெண்களுக்கு தான். எனக்கு தெரிந்து இந்த தன் ஜாதி பெருமை பேசி தன் ஜாதியில் பிறந்த பெண் இன்னொரு ஜாதியில் பிறந்த ஒருவரை திருமணம் செய்துவிட்டால் தன் ஜாதி பெருமை கெட்டு போய்விடும் என்று கவலைப்படுகிற எந்த ஜாதி தலைவரும் சொல்லுகிற முதல் வார்த்தை என்னன்னா, எங்கள் பொண்ணு அங்கே போய் கஷ்டப்படும், அவன் ஏமாத்துறான், நாளைக்கு கைவிட்டுருவான். இது வந்து எல்லாருக்கும் உள்ள அக்கறை தான். யாரும் யாரையும் திருமணம் செய்து கொண்டால் நல்லா வாழணும், கைவிடக்கூடாது, இது இது எதிர்பார்ப்பு தான். ஆனால் வேறு ஜாதிக்காரன் தான் என் பெண்ணை திருமணம் செய்து இப்படி ஏமாற்றுவான் என்று கற்பிக்கிற எந்த ஜாதி தலைவரும் அவரவர் ஜாதி சங்க கூட்டத்தில் உன் மனைவியை அடிக்காதே, நீ ஏமாறி நல்ல ஜாதி ஆளா இருந்தா உன் பொண்டாட்டியை அடிக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஜாதி சங்கத்திலாவது எந்த ஜாதி தலைவராவது தன் ஜாதி பெண்ணை அடிக்கக்கூடாது.
நீ இந்த ஜாதியில தான் பொண்ணு கட்டணும், வரதட்சணை கேட்கக்கூடாது, என்ன போட்டுக்கிட்டு வந்த, என்ன போடுவாங்க, என்ன கொடுத்துட்டாங்க, என்ன கொடுத்து கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை பேசுகிறவன் நல்ல ஜாதியில் பிறந்தவன் இல்லை அப்படின்னு எந்த ஜாதி தலைவராவது சொல்லுகிறார்களா? அப்புறம் ஜாதி சங்க கூட்டத்தில் நம்ம ஜாதியில் படித்தவர்கள் இவ்வளவு பேர் இன்னென்ன பதவியில் இருக்காங்க, இத்தனை பேர் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள இந்தந்த தேர்வுக்கு தயாராகுங்க, அடுத்து இத்தனை தேர்வு வந்து அரசாங்கம் அறிவிக்குது, இதில் இவ்வளவு பேராவது நீங்கள் படித்து தேர்ச்சி அடையணும் அப்படின்னு யாராவது அந்த தன் ஜாதி இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அறிவுரை சொல்லுகிறார்களா? இதெல்லாம் கேட்டாதான் ஜாதி தலைவர்களுடைய பணி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு காலம் இருந்தது, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜாதி சங்க தலைவர்கள் என்பவர்கள் உண்மையிலேயே அரசாங்கம் ஒரு கமிஷன் அறிவித்தால் அந்தந்த ஜாதிகளுடைய பட்டியலை கொண்டு வந்து எங்கள் ஜாதியில் இவ்வளவு பேர் படித்தாங்க, படிக்கலை, இந்த வேலையில் இருக்காங்க, இல்லை என்று ஊர் ஊராக கூட்டம் போட்டு அந்த கணக்கெடுப்பை வாங்கி வந்து அரசாங்கத்திடம் கொடுப்பார்கள். அதுதான் ஜாதி சங்க தலைவர்களுடைய வேலை என்று பணியாற்றிய பெரியவர்கள்லாம் இருந்தார்கள். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஜாதி சங்கங்களுக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் ரெண்டு வகை. ஒன்று, தோழர் கரிகாலன் சொன்னது போல வேற எங்கும் நிற்க வாய்ப்பில்லை, அதனால் இப்படி ஆகிறது. ரெண்டாவது, காலேஜ் கட்டிட்டு காலேஜை காப்பாற்றுறதுக்கு ஜாதி சங்கத்துக்கு வந்துடுறது. ஜாதி சங்க தலைவர் கல்லூரி நிறுவனராக இருந்துவிட்டால் ஜாதியை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார், அவர் கல்லூரியை பற்றி தான் கவலைப்படுவார். இந்த காலேஜை காப்பாற்றுறதுக்கு, கல்யாண மண்டபத்தை காப்பாற்றுறதுக்கு, இதற்கு அடியாட்களாக தங்கள் ஜாதி மக்களை உருவாக்குகிறவர்கள்தான். இதிலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்கு வெறும் இந்த காதல் கல்யாணம் என்கிற மருந்தையே காட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடைமுறை. இந்த யதார்த்தத்தை இந்த கதை முழுக்க அவர் அப்படியே படிப்படியாக படிப்படியாக சொல்லிக்கிட்டு வர்றார். சிலது வந்து கொஞ்சம் மிகையாகவும் இருக்குது, ஏன்னா கதை தானே. அது எப்படின்னா சினிமா மாதிரி தான் இருக்குது. அவர் சொன்னார் அவருக்கு திரைப்படத்தின் மீது மிகுந்த ஆர்வம் அப்படின்னு. உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் இதை கூட அவர் ஒரு சினிமாவாக எடுக்கணும்னு நினச்சி தான் எழுதியிருப்பார் அப்படின்னு. ஆனால் அது எப்படி இருக்குன்னா ஒரு எழுபதுகளில் வந்த சினிமா மாதிரி இருக்குது.
எழுபதுகளில் எண்பது ஆரம்பத்தில் எப்படின்னா, ஏன்னா அப்போ அதிலெல்லாம் வந்து நல்லவன் வாழ்வான், கெட்டவன் அழிவான். இப்போ ஹீரோவே கெட்டவன் தான். ஹீரோ தன்னை பற்றி சொல்கிறது, இதை பார் நான் ரொம்ப கெட்டவன் அப்படி சொல்கிறவர் தான் ஹீரோ. இந்த பாருப்பா நல்லவங்க பேச்சை கேட்கணும், பெரியவங்க சொன்னால் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் பழைய ஹீரோ. என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னா புது ஹீரோ. அதனால் இந்த கால கதைக்கு வந்து அது எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் அவர் நினைத்திருப்பது, ஏன்னா இப்போ போட்டாலும் புதுப்பாட்டெல்லாம் கேட்குறோம். புதுப்பாட்டு எப்போ கேட்குறாங்கன்னா காலையில் அவசரமாக ஆஃபீஸ்க்கு போகும்போது தான் காரில் போடுவாங்க. எல்லா எஃப்எம் ரேடியோவிலையும் காலையில் ஒம்பது மணிக்கு போட்டிங்கன்னா அப்படி டமார் டமார் டமார்னு ட்ரம்ஸ் வந்து காதை கிழிக்கிற மாதிரி பாட்டெல்லாம் ஒலிக்கும். அப்போ ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறவங்களை கேட்டேன், எதுக்கு காலங்காத்தால இப்படி பாட்டை போட்டு காதை கிழிக்கிறீங்கன்னா? அவங்க சொன்னாங்க, இல்லைன்னா ஆஃபீஸ்க்கு போகிறவங்க நிதானமாக போவாங்களாம். ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறாங்கல்ல, அவங்க வந்து சீக்கிரம் போகணும். அப்போ சீக்கிரம் போகணுன்னா இந்த பாட்டை கேட்குற பதட்டத்தில் வேகமாக போயிடுவாங்க. சாயங்காலம் திரும்பி வரும்போது இளையராஜா பாட்டு போடுவாங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இரவின் மடியில்னு எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கை போடுவாங்க. அதெல்லாம் வந்து அமைதிப்படுத்துகிற நேரம். அப்போ சாயங்காலம் வீட்டுக்கு நிம்மதியாக திரும்பணும்னா இளையராஜா பாட்டும், ராத்திரி ஒன்பது மணிக்கு மேலே மன அமைதியோடு தூங்கணும்னா M S Viswanathan, K V Mahadevan அவங்க மியூசிக்குக்கும் போகணும். அப்படிங்கிற மாதிரி நல்லவன் வாழ்வான் அல்லவை வீழும் அப்படின்னு சொல்லுவதற்கு அந்த எழுபது எண்பதுகளோட கதைகள்லாம் வேண்டி இருக்கு. நம்பியார் எவ்வளவு கெட்டவராக இருந்தாலும் கடைசி நேரத்தில் பார்த்தா வில்லன் அவரை கொல்ல மாட்டார். அப்போ போலீஸ் வந்துடும், அதுக்கு நாங்கள் இருக்கோம், நீ நல்லவன் கொலை செய்யாதே அப்படின்னு. ஆனால் நம்ம இப்போ ஹீரோலாம் அப்படி வெட்டுற வெட்டு என்ன சத்து சத்துன்னு ரத்தம் அப்படியே நம்ம மேலேயே வந்து தெறிக்குது தியேட்டரில். அப்படி தான் இருக்கணும்னு இது இன்றைய இன்றைய மனநிலை அல்லது இந்த மனநிலை உருவாக்கப்படுகிறது. அவர் வந்து அந்த மனநிலையிலிருந்து அந்த கதையை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாரு. நிறைய திருப்பங்கள். ஆனால் நடுவில் சொல்லப்படுற பொள்ளாச்சி சம்பவங்கள்லாம் வருது. இதில் ரொம்ப பிடிச்சது, நான் நிறைய பேச வேண்டாம், கதை நீங்கள் படிக்கணும் அப்போ தான் தெரியும். கதை மாந்தர்கள்லாம் யார் அப்படின்னா எல்லாம் கற்பனை தான். ஆனால் சும்மா இருக்காமல் அந்த கதாநாயகியும் கதாநாயகனும் அவங்க உலக செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக, நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கதாநாயகியை கூட்டத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போனால் ஒரு கூட்டத்தில் Arulmozhi பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தில் பேரா அடுத்து பேராசிரியர் சுபவீ பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் எழுத்தாளருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் சுந்தரவல்லி தான்.
அவர் எப் எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஒரு விஜயசாந்தி ரேஞ்சில் கற்பனை பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஆனால் அவங்க அப்படிதான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படிதான். அது ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்லை, அவர் சொன்ன மாதிரி ஒரு திரைப்பட பார்வையோடு அதை பார்க்கறதுனால இந்த கேரக்டர் இதான் பண்ணும் அப்படின்னு அவருக்கு தெரியுது. அதனால் முக்கியமான கட்டத்தில் அந்த கதாநாயகியை வந்து விரட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அந்த அந்த பொண்ணு ஓடுறா, அவள் காலில் வந்து கட்டையை வீசிட்டாங்க. அந்த கால் அடிபட்டு ரோட்டில் கிடக்குறா. மழை சோன்னு பெய்யுது. யோசிச்சு பாருங்க, பெய் அப்படி அப்படி பெய்கிற மழையில் ஒரு பொண்ணு ஓடி வர்றா, அவள் காலில் கட்டையால் அடிச்சிட்டாங்க, அவள் ரோட்டில் கிடக்குறா. அந்த வில்லன்கள் பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த நேரம் வந்து ஒரு பத்து இருபது பேரோட பல உற்சாகமான பேச்சு சத்தத்தோட ஒரு வேன் வந்து நிற்கிது. அந்த வேன்லேருந்து ஒரு வாழும் கதாபாத்திரம் இறங்குது. அது சுபவியும் இல்லை, Arulmozhi யும் இல்லை. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, ஓ இவங்க இறங்குனா இவங்க அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, இவங்க வந்தால் பேச்சுவார்த்தை தான் நடத்துவாங்க, நமக்கு இந்த இடத்துக்கு யார் சரியான கேரக்டர்னா அங்கேருந்து தோழர் சுந்தரவல்லி இறங்கினார் அப்படின்னு எழுதினார் பாருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் இறங்கின உடனே அவங்களாம் ஓடி போயிட்டாங்க. ஆனால் கூட தோழர்களோடு இறங்குறாங்க. இறங்கி அந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறாங்க. அப்புறம் அந்த பெண்ணை எங்கே தங்க வச்சுருந்தாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த பெண் யாரை காதலித்தார் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். காதலிக்க கூடாத, கூலிங் கிளாஸ் ஜீன்ஸ் பேண்ட்டு போடாத, ஆனால் அப்படி போடுறதாக சொல்லப்பட்ட ஒரு பையன், ப்ளஸ் டூ படிக்கிற பையன். அந்த பையன் நல்லா படிக்கிற பையன். அந்த பையன் தான் இந்த பெண்ணுக்கு வந்து கணக்கு இதெல்லாம் அதிக பாடங்களை சொல்லி கொடுக்குறாரு. இந்த பெண்ணுக்கு தான் அவர் மீது முதல்ல காதல் வருது. அந்த பையனுக்கும் அந்த பெண்ணை பிடிக்குது. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப நிதானமாக சமூகத்தின் போக்கை அறிந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து, உன்னுடைய காதல் எனக்கு தெரியுது, நானும் உன்னை விரும்புகிறேன், ஆனால் நம்ம இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ண முடியாது, இப்போ காதலிக்கிறேன்னு சொன்னால் பிரச்சனையில் தான் போய் நிற்போம், எனக்கு வந்து ஒரு இலக்கு இருக்கிறது, நான் வந்து ஐஏஎஸ் தேர்வு யூபிஎஸ்சி எழுதணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் ஒரு உயர்நிலைக்கு வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ளுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி அவர் கலெக்டராக வராரு.
அவரை தான் அந்த பெண் திருமணம் செய்கிறாங்க. ஆனாலும் அப்பையும் அதுக்கு தடை இருக்குது. இது இதெல்லாம் இன்னொரு பக்கம். இதுக்கு இந்த ஜாதி வெறியோடு பேசுகிற அந்த பெண்ணை திருமணம் செய்கிற ஒரு முறை பையன் அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அங்கே தான் வந்து பொள்ளாச்சியை கொண்டாந்து வச்சார். அவனுடைய பண்ணை வீட்டில் இந்த மாதிரி கேமரா இருக்குது, அங்கே இப்படியெல்லாம் பெண்கள் படம் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அப்போ இது எங்கெங்கே அந்த ஒரு சின்ன அருவி இப்படி ஓடுற மாதிரி எல்லாம் ஓடி வந்து கிளைகள்லாம் சேர்ந்து ஒரு சரியான நீரோட்டமாக இணையுது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு போக்கு. இது கதையாக படிக்கும்போது சாதாரணமாக கதை படிக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும். அது இலக்கியங்கள் இன்னைக்கு பல வகையாக பார்க்கப்படுது. அதில் தீவிர இலக்கியம் படிக்கிறவங்க இதை பற்றி நிறைய விமர்சனம் செய்யக்கூடும். ஆனால் அந்த கதையின் கருத்தை பற்றி அவர்களுக்கு கண்டிப்பாக உடன்பாடு இருக்கும். அதை எழுதுகிற முறை ஒவ்வொருவருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவர் கொஞ்சம் கூட அந்த சுறுசுறுப்பு குன்றாமல் அந்த கதையை எழுதி வந்திருக்கிறார். அப்போ அந்த கதையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதை படிக்கிற தன்னை ஒரு பெரிய ஜாதி என்றும் அதனால் இப்போ இத்தகைய ஆணவ கொலைகளை நியாயப்படுத்த வேண்டும் என்றும் பழக்கப்படுத்தப்படுகிற ஒருவருக்கு கூட அது மனசில் ஒரு குற்ற உணர்ச்சியை தோற்றுவிக்கும். இது தப்பு அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்கும். இது நடக்கக்கூடாது என்கிற உணர்வை உருவாக்கும். அதுதானே ஒரு கதையினுடைய வெற்றியாக இருக்க முடியும். அந்த அளவுக்கு படிக்கிறவரை நீங்கள் இந்த ஜாதி அப்படின்னா, என்னை பொறுத்தவரை கரிகாலன் சொன்னார், எல்லா ஜாதியிலும் பத்து சதவீதம் பேர் இப்படி இருக்காங்க. ஆமாம், அவங்கள நினச்சி நம்ம மொத்த மக்களையும் திட்டக்கூடாது. மொத்த மக்களையும் எந்த சமூகமும் அப்படி கிடையாது. எல்லா சமூகத்திலும் அதற்காக உழைத்த சீர்திருத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் பின் வழியில் வந்தவங்கெல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல நிலையில் இருக்காங்க. இல்லை கத்தி எடு, கம்பெடு, அருவா எடு அப்படின்னு சொல்கிறவங்களை அவங்கள மட்டுமே ஏற்றுக்கொண்டவர்கள் வன்முறை உணர்வோடு இருக்காங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லணும், அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய கடமை என்ன என்பதை ஒரு எழுத்தாளராக அவர் மிக மிக ஆழமாக இந்த கதை மூலம் பதிய வைத்து, அந்த பெண்ணுடைய தம்பி, இந்த கதாநாயகி அதே சமூகத்தில் பிறந்த அந்த பெண்ணுடைய தம்பி எப்படி அந்த உணர்வுக்கு ஆட்பட்டவனாக, ஆணவ கொலையை எதிர்ப்பவனாக, தன்னுடைய சகோதரிக்கு துணை நிற்பவனாக அந்த பையனை உருவாக்கி இருப்பதன் மூலம் இது எந்த சமூகத்திலும் விதி விதிகள் இல்லை, விதிவிலக்குகளும் இல்லை. பெரும்பான்மையான மக்கள் இப்படிப்பட்டவர்கள்தான். அந்த பத்து சதவிகிதம் பேர் கொடுக்கிற தொல்லை, மிரட்டுகிற மிரட்டல், ஏற்படுத்துகிற மன உளைச்சல், இதற்கு ஆளாகிற அந்த பெரும்பான்மை மக்களுடைய மனதை தொடுவதாக இந்த கதையை அவர் அமைத்திருக்கிறார். அதற்காக திரு ராஜ ராகப்பன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுக்களை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.